வணக்கம் ஐயா.
வணக்கம்மா. வணக்கம். சொல்லுங்கம்மா.
ஐயா, ரொம்ப நாளா என்னுடைய மனசுல இருக்கிற ஒரு கேள்வி உங்ககிட்ட கேட்கணும்னு.
சொல்லுங்கம்மா.
ஐயா, இப்போ செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்கள தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்றாங்க ஐயா.
ம்
ஆனா மனம் ஒத்து திருமணம் செய் செஞ்சுக்கிறவங்க ஜாதகம் எதுவும் பாக்குறது இல்லைங்க ஐயா.
கண்டிப்பா.
அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு அவங்கள யாருக்காவது ஒருத்தருக்கு செவ்வாய் தோஷம் இருந்து இன்னொருத்தருக்கு செவ்வாய் தோஷம் இல்லைன்னா அவங்க திருமணம் செஞ்சுக்கிட்டா அந்த வாழ்க்கை சிறப்பா இருக்குங்களா?
இது உங்களுக்கு ஒரு நல்ல கேள்விதான். அதாவது உங்களோட கேள்வி எப்படி வந்திருக்குதுன்னா, ஒரு ஜாதகத்துல செவ்வாய் தோஷம் இருக்குது, இன்னொருத்தருடைய ஜாதகத்துல செவ்வாய் தோஷம் இல்லை.
ஆமாங்க ஐயா. ஆமாங்க.
ஆனா இவங்க ரெண்டு பேரும் விருப்பப்பட்டுட்டாங்க, ஆனா திருமணம் செஞ்சா நல்லா இருக்குமா அப்படின்னு உங்களோட கேள்வி.
ஆமாங்க. ஆமாங்க ஐயா. ஆமாங்க ஐயா.
விருப்பப்பட்டாலும் விருப்பப்படலினாலும் முதல்ல அந்த வாழ்க்கை சரியா இருக்குமான்னு உங்களோட கேள்வி.
ஆமாங்க ஐயா.
அப்படிதானுங்களே? எப்படி?
கண்டிப்பாங்க ஐயா. அதுதான்.
முதல்ல பெரும்பாலும் பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த செவ்வாய் தோஷம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அந்த காலத்துல முன்னோர்கள் வந்து இதை ரொம்ப பிரம்ம ரகசியமா வச்சிருக்காங்க. முதல்ல இந்த செவ்வாய் தோஷங்கிறது என்னன்னு நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கணும்.
சரிங்க.
செவ்வாய் தோஷம்னா என்ன? செவ்வாய் தோஷ பெண்ணை செவ்வாய் தோஷ மாப்பிள்ளைக்கே திருமணம் செய்யணும்னு முன்னோர்கள் அந்த காலத்துல ஏன் இதை வகுத்து வச்சாங்க? முதல்ல அது தெரிஞ்சதுன்னா இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்குமே எல்லாத்துடைய வாழ்க்கை சிறப்பா இருக்கும். முதல்ல அது என்னன்னு தெரியணும்ல.
கண்டிப்பாங்க. இப்ப இருக்கிற ஜெனரேஷனுக்கு அந்த மாதிரி தெரியறது இல்லைங்க ஐயா.
ம்
அவங்களுக்கு நீங்க இன்னுமே விளக்கமா சொல்லுங்க ஐயா. அவங்க தெரிஞ்சுக்கிற மாதிரி விளக்கமா சொல்லுங்க.
ஆ கண்டிப்பா. ஏன்னு கேட்டீங்கன்னா இது எல்லாரும் தெரிஞ்சக்கூடிய விஷயம். நீங்க கேட்ட கேள்வி உலக மக்கள்ல எத்தனையோ பெண்களுக்கு இது தெரிய வேண்டிய விஷயம். முதல்ல நீங்க செவ்வாயினா என்னன்னு நல்லா தெரிஞ்சுக்கங்க. செவ்வாயினா முதல் ஒரு கிரகத்தினுடைய காரகத்துவம் என்னன்னா, செவ்வாயினா தைரியம். புரியுதுங்களா?
சரிங்க.
செவ்வாயினா செவ்வாயினா தைரியம்.
செவ்வாய்னா தைரியம். சரிங்க.
நல்லா தெரிஞ்சுங்க. மூணு தடவை சொல்றேன். செவ்வாயினா தைரியம், செவ்வாயினா தைரியம், செவ்வாயினா தைரியம்.
சரிங்க.
இது நீங்க ஆழமா புடிச்சுக்கங்க.
என்ன வித்தியாசங்க ஐயா? அது
ஆஹ் அதுதான் அங்கதான் நீங்க கரெக்டான ஒரு கேள்வி கேட்கணும். செவ்வாயினா தைரியம்னு சொல்லிட்டேன்.
ஆமாங்க ஐயா.
இன்னும் சொல்ற செவ்வாயினா தைரியம், கரெக்டுங்களா?
ஆ ஆமாங்க.
அப்போ யார் ஒரு ஜாதகத்துல ஒன்பது கிரகம் இருக்குது. சூரியன்னா பதவி, சந்திரனா இலகன மனசு, செவ்வாயினா தைரியம், புதன்னா அறிவு, அறிவு அறிவோட கண்ட்ரோலு, குருன்னா ஆசீர்வாத கண்ட்ரோலு, சுக்கிரன்னா அழகு கண்ட்ரோலு, சனினா அவரோட கர்ம கண்ட்ரோலு, ஆயுள் கண்ட்ரோலு, ராகுன்னா அவங்களுடைய பித்தருடைய கண்ட்ரோலு, கேதுன்னா அவங்களுடைய மூதாதைகளுடைய கண்ட்ரோல்.
சரிங்க. சரிங்க. சரிங்க.
அப்ப செவ்வாயினா யாரோட கண்ட்ரோலு? தைரியத்தோட கண்ட்ரோல்.
சரி.
அதனாலதான் செவ்வாயினா போலீஸ். செவ்வாய் ஒரு ஜாதகத்துல நல்லா ஒருத்தருக்கு நல்ல பலமா இருந்தா, செவ்வாயுடைய ஆதிக்கம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கிறவங்க தைரியமானவங்க யாராரு? செவ்வாய்னா போலீஸ், செவ்வாய்னா டிஜிபி, அவங்க பெரிய அதிகார தோரணை, தைரியம், மிலிட்ரி, ராணுவம், போலீஸ், இவங்க எல்லாருமே தைரியமானவங்க தானே.
கண்டிப்பாங்க.
அவங்கள தானே செலெக்ஷன் பண்ணி எடுக்கிறாங்க.
ஆமாங்க.
கரெக்டா இல்லையா சொல்லுங்க?
ஆமாங்க ஐயா.
அப்போ செவ்வாய்னா தைரியம்னு இப்படி வச்சுக்கிறீங்களா ஒரு ஃபோல்டரு, செவ்வாய்னா தைரியம்னு வச்சுக்கோங்க.
ஆ கண்டிப்பாங்க. சரிங்க.
அப்போ ஒரு ஒரு ஆணுடைய ஜாதகத்துல செவ்வாய் வந்து இருக்குது, கரெக்டுங்களாமா?
ஆமாங்க ஐயா.
செவ்வாய்ங்கிறது இருக்குது.
சரிங்க.
ஒரு பெண்ணோட ஜாதகத்துல செவ்வாய் இல்லை.
ஆமாங்க ஐயா.
அப்ப செவ்வாய்
ஐயா ஒரு நிமிஷங்க ஐயா. முதல்ல எந்தெந்த இடத்துல இருந்தா செவ்வாய் அப்படிங்கிறது ஒரு விளக்கம் கொடுங்க ஐயா.
நான் சொல்றேன், முதல்ல சொல்லிடுறேன்.
சரி
செவ்வாய்னா தைரியன்ட்ட. ஒரு ஆணுடைய ஜாதகத்துல செவ்வாய் தோஷம் யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்களுக்கெல்லாம் தைரியம் அதிகமா இருக்கும்.
சரி.
யாருக்கெல்லாம் செவ்வாய் தோஷம் இல்லையோ அவங்களுக்கு தைரியம் அவ்வளவு கம்மியா தான் இருக்கு. இதை நீங்க நல்லா உணர்ந்துட்டீங்கன்னா போதும். செவ்வாய் வந்து யாருக்கு ஜாதகத்துல ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டு, லக்னத்திற்கு ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டு இந்த இடத்துல செவ்வாய் இருந்தா ஒருத்தருடைய ஜாதகத்துல அது செவ்வாய் தோஷம்னு அந்த காலத்துல இருந்தே பஞ்சாங்கத்துல பல்லாயிரம் வருஷம் அது குறிச்சுக்கிட்டே வராங்க.
சரி. சரி.
அப்ப செவ்வாய்னா தைரியமான ஒரு ஜாதகர்னு முதல்ல அதை எடுத்துக்கிட்டோம், கரெக்டுங்களா?
கண்டிப்பா.
சரி, இன்னொருத்தரோட ஜாதகத்துல செவ்வாய் தோஷம் இல்லை, ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டு இல்லை.
ஆமாங்க.
இந்த ஜாதகத்தை கொண்டு போய் செவ்வாய் தோஷம் இல்லாதவங்களை கொண்டு போய் நம்ம செவ்வாய் தோஷத்தை சேர்த்துனால் நல்லா இருக்குமான்னு உங்களோட கேள்வி கொண்டு வந்தீங்க. இங்க என்ன கொடுத்துருக்கிறீங்க?
ஆமாங்க.
செவ்வாய்னா தைரியம்ட்ட, இங்க தைரியம் இல்லை, கரெக்டுங்களா?
ஆமாங்க.
சரி, தைரியம் இல்லாதவருக்கு கொண்டுட்டு போய் தைரியமான ஒரு ஆணுடைய ஜாதகத்துல தைரியம் இல்லாத ஒரு பெண்ணை கொண்டு போய் கல்யாணம் பண்ணி வச்சீங்கன்னா இந்த தைரியமா இருக்கிறவர் என்ன எல்லா தப்பு பண்றாருன்னு வச்சுக்கோங்க. இந்த பொண்ணு தட்டி கேட்க முடியுமா?
கண்டிப்பா முடியாதுங்க ஐயா. கண்டிப்பா கேட்க மாட்டாங்க.
கேட்க முடியும். எதனால? தைரியம் இல்லை.
தைரியம் இல்லைங்க.
அந்த ஜாதகத்துல நேர்மை இருக்குது, உண்மை இருக்குது, எல்லாம் இருக்குது. அவ்வளவு பெரிய ஒரு போல்டான ஒரு மனிதனை தட்டி கேட்க முடியல. அப்ப அவர் எல்லா தப்பையும் செய்வார். அந்த தப்பை திருத்தியோ இல்ல திருந்தியோ மனிதனா இறக்கப்பட்டு வாழ்றதுக்கு இங்க அந்த செவ்வாய் தோஷம் இல்லாதனால கடைசி காலத்து வரைக்கும் கூனி குறுகி அந்த அம்மா பயந்தே கடைசி வரைக்கும் வாழணும்.
ஆமா.
இது தேவையா?
இதுல இவ்ளோ இவ்ளோ விஷயம் இருக்குன்னு இது வரைக்கும் எனக்கே கூட தெரியாதுங்க ஐயா.
அப்போ ஆஹ் தெரியாது இல்லைங்களா?
ஆமாங்க.
எல்லாத்துக்கும் கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருக்கும். ஏன்னா இந்த விவரத்தை கொஞ்சம் பொறுமையா கேட்டா தானே எல்லாத்துக்கும் புரியும்.
ஆமாங்க. ஆமாங்க.
அப்ப இந்த தைரியம் இல்லாதவங்களை என்ன பண்ணுவாரு? கேட்கிற கால் நின்று கொண்டாடி போட்டு அடிக்கிறாருன்னு வைங்க.
சரி.
ஒரு மாமனார் வந்து திட்டுறாரு, மாமியாவே திட்டிட்டாரு, மச்சனையும் அடிச்சு போட்டாரு, மனைவி போட்டு அடிக்கிறாரு. அப்ப இத்தனை பேருமே தட்டி கேட்கிற முடியாத அளவுக்கு இவர்கிட்ட தைரியம் இருக்கிறனால இதுக்கு பஞ்சாயத்து பண்ணியும் தீர்க்க முடியல. அப்ப இதுக்கு என்ன முன்னோர்கள் அந்த காலத்துல சொன்னாங்கன்னா, அப்போ இதுக்கு அப்போ ஒரு பாம்பின் கால் பாம்பறியும், பாம்புக்கு கால் இல்லைன்னு இன்னொரு பாம்புக்கு தானே தெரியும்.
கண்டிப்பாங்க ஐயா.
நமக்கு தெரியுமா அது எப்படி போகுதுன்னு?
அது தெரியவே தெரியாது. அந்த எண்ணம் அதுக்கு தான் தெரியும்.
ஏன்னா இனத்தோட தானே இனம், அது அது எப்படி போகுதுன்னு இன்னொரு தெரியும்.
ஆமா.
அப்போ இந்த இடத்துல முன்னோர்கள் அந்த காலத்துல ஒரு ஆலமரத்தடியில உட்கார்ந்து சித்தர்கள் மாதிரி யோசிச்சு ஒரு ஜோதிடரா இருந்து இப்படி ஒரு தைரியமான மனுஷனுக்கு வாழ்க்கை கொடுத்தாகணும், ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணி வச்சா வாழ்ந்து ஆகணுமே, அதுக்கு நம்ம என்ன பண்றதுன்னு தெரியாம சில ஆராய்ச்சிகள் எல்லாம் செய்து பார்க்கும்போது ஏன் அதே தைரியமான ஒரு கணவனுக்கு செவ்வாய் தோஷம் உள்ள பெண்ணவே தைரியமான ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணி வச்சா ரெண்டு பேரும் ஈக்குவலா வாழுவாங்கல்ல.
கண்டிப்பாங்க ஐயா. ஐயா, இதுல இன்னொரு விஷயம் ஐயா, இப்போ ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டு இந்த மாதிரி சொல்லியிருக்கீங்க ஐயா. அந்தந்த இடத்துல இருக்கிறவங்க அந்த அதே இடத்துல இருக்கிறவங்கள தான் திருமணம் செஞ்சுக்கணுங்களா, இல்ல மாத்தி செஞ்சா அதுல ஏதாவது பிரச்சனை வருங்களா?
இப்ப என்னன்னா எட்டுல செவ்வாய் இருக்குன்னு வைங்களேன், ஜாதகத்துல லக்கணத்துக்கு எட்டுல செவ்வாய் இருக்குது, இன்னொருத்தருக்கு எட்டுல செவ்வாய் இருக்குன்னா எட்டு கட்டு சேர்த்தக்கூடாது.
சரிங்க.
ஏன் அப்படின்னா இவர் கள்ள தூக்குனாருன்னா அது கள்ள தூக்கும், யார் கீழே போடுறது?
ஆமாங்க ஐயா, அதுலயும் பிரிவினை வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு.
அப்ப யாரோ ஒருத்தர் அந்த செவ்வாய் தோஷம் இருக்கணும், பிளஸ் விட்டு கொடுத்து போற மாதிரி ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டு ஏன் அஞ்சு பாவகத்தை வச்சாங்கன்னா இதுல ஏதாவது ஒரு இடத்துல மாற்று கருத்தா இருந்தாலும் பரவாயில்ல.
ஆமாங்க.
ஏழுக்கு ஏழு ஈக்குவலா கட்டினீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்ப ஏழுல செவ்வாய் தோஷம் இருக்குது, இதுக்கு ஏழுல செவ்வாய் தோஷம் இருந்தா இவருக்கு என்ன கோபம் தைரியம் வீரியம் அனைத்தும் இருக்குதோ அதே பெண்ணுக்கு இருக்கு. அப்ப யாரு கயிறை பிடிச்சிக்கிட்டாலும் யாரு விட்டு கொடுக்கறது?
கண்டிப்பாங்க.
எனக்குமா
கண்டிப்பாங்க ஐயா, அதுலயும் சில
இது யார் விட்டு கொடுக்கறது? இது விட்டு கொடுத்து போனா தானே, விட்டு கொடுத்தா பிரச்சனை இல்லை. அப்ப இந்த இடத்துல ஒரு தைரியமான ஆளுக்கு தைரியமான ஒரு பெண்ணை திருமணம் செய்து வச்சால் நாளைக்கு ஒரு ஆம்பளை தப்பு பண்ண மாட்டாருன்னா அந்த காலத்திலேயே முன்னோர்கள் இதை ரகசியமா செவ்வாய் தோசைக்கு செவ்வாய் தோசை சேர்த்து வைங்கன்னு மறைமுகமா சொல்லி வச்சிருந்தாங்க. முன்னோர்கள் சொல்லி வச்சது மறைமுகமா சொல்லி வச்சாங்க. இது இந்த விளக்க வேணுங்கிறதுக்காக இன்னைக்கு இந்த விஷயத்த சொல்றோம்.
ஓ, அப்படிங்க.
அப்ப இந்த ஜாதகத்தை நீங்க கொண்டு வந்து கொடுத்தேன்னு பாத்திரலாமா? பெண்ணு ஆணை அடிச்சிட்டு இருக்குதா இல்ல ஆணு பெண் அடிக்குதா நம்மளுக்கு தெரியுமா தெரியாது? இப்ப சொல்லுங்க.
கண்டிப்பாங்க.
ஒருத்தர் பெண் ஆணோட ஜாதகத்திலே செவ்வாய் தோஷம் இல்லை, பெண்ணோட ஜாதகத்துல செவ்வாய் தோஷம் இருக்குது. அப்ப யார் அடிப்பாங்களா?
பெண் தான்.
கணவனுக்கு தானே மனைவி கிட்ட இருந்து அடி விழுகும். திட்டுனாலும் சரி அடிச்சாலும் சரி, என் என்ன சொல்றாங்கல்ல, வீட்டுக்குள்ள போனாலே என் பொண்டாட்டி கீரி பாப்பாட சண்டைக்கு வர்றான், என்னாலேயே தாக்கு பிடிக்க முடியல, நான் வீட்டுல வெளியில இருக்க வரைக்கும் நான் நிம்மதியா இருக்கிறேன், வீட்டுக்குள்ள போனா அருண் வர்றாப்புல அப்படின்னு என்ன அந்த ஜாதகத்தை வாங்கி பாருங்க.
ஆமாங்க. ஆமாங்க.
அங்க செவ்வாயோட அந்த வீரியம் தைரியம் இருக்கிறனால ஏதோ ஒண்ணு பிடிச்சி கடிக்கும்னு நினைக்கும். அப்ப கரெக்டா வீட்டுக்காரர் கிடைச்சிருப்பாரு, கடிக்குமா கடிக்காதா?
கண்டிப்பாங்க.
அப்ப இந்த இடத்துல செவ்வாய்க்கு செவ்வாய் சேர்த்து வச்சோம்னா ஈக்குவலா கட்டி வச்சிட்டோம்னா நாளைக்கு இவரு பிரச்சனை பண்ணாருன்னா இதுவும் பிரச்சனை பண்ணும், இது அமைதியா போனா இது அமைதியா போகும். அதனால அந்த காலத்துல ஆணும் பெண்ணும் சரிசமம்ங்கிறது செவ்வாய் தோஷத்தை வச்சுதான் கண்டே பிடிச்சாங்க அந்த வார்த்தையை.
இப்பதாங்க ஐயா அதுக்கு உண்டான விளக்கம் எங்களுக்கே புரியுதுங்க.
ஆஹ் ஏன் உங்களுக்கு சுவாரஸ்யமா உங்களுக்கு இந்த விஷயத்த நான் சொல்றேன்னா, அப்போ அந்த காலத்துல இதுக்கு ஒரு பாட்டு உண்டு. இன்னைக்கு ஜோதிட கவியோட ஜோதிடம் இன்னைக்கு எடுத்து சொல்றதுக்கு கொஞ்சம் டைம் இருக்கா இல்லையா தெரியல, மற்ற அனுமதியில நான் சொல்ற பாட்டு உங்களுக்கு புரியுதா வரும். மேபி ஏழு எட்டு, மேவிய ஏழு எட்டு விளங்கிய பன்னிரெண்டும் தாவிய உதயம் நான்கு இவர்களிடத்தில் செவ்வாய் இருந்தால் ஆவலாய் முடியும் தாரம் அவனசையில் பொசிப்பமாண்டு பாவி போல் அலைவார்வாரே பகர்ந்தது சில நூல் என்கிறான். அந்த காலத்துல ஏழுலையோ எட்டுலையோ ரெண்டுலையோ நாலுலையோ பன்னெண்டுலையோ செவ்வாய் இருந்தால் செவ்வாய்க்கு செவ்வாய் கட்டி வைக்கலன்னு சொன்னால் அன்னைக்கு பாட்டா படிச்சு பிரிச்சு சொல்லியிருக்காங்க, கவிய பொருளை சொல்லியிருக்காங்க. மேவியது ஒரு ஏழு எட்டில் விளங்கியது ஒரு பன்னிரெண்டில் தாவிய உதய நான்கில் சனி குசன் இவர்கள் இருந்தால் ஆவலாய் முடியும் தாரம் அவனசையில் பொசிப்பமாண்டு பாவி போல் அலைவார்வாரே பகர்ந்தது சில நூல் என்கிறார். அப்ப அதுக்கு உங்களுக்கு புரியுதுங்களா? இது ஆதாரமாகவும் இருக்குது, மூலாதாரமாகவும் இருக்குது. நான் சொன்னது இந்த தைரியங்கிறது ஒரு மனுஷங்கிட்ட யாருக்கிட்ட இருக்குன்னு இப்ப தெரியுதுங்களா?
இந்த பதிவை கேட்கறவங்கள ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுங்க. ஒருத்தர்கிட்ட மோதம்னா முதல்ல அவர்கிட்ட செவ்வாய் தோஷம் இருந்தா மோதலாமா வேண்டாமான்னு யோசிச்சு மோதுவாங்க. நீ
கண்டிப்பாங்க.
எப்படிங்க?
கண்டிப்பாங்க. இனிமே பார்த்துதான் எல்லாம் செய்வாங்க.
ஆஹ் ஒருத்தர்கிட்ட சண்டைக்கு வந்தா இங்க வான்னு கூப்பிட்டு அவ்வளவு தைரியமா ஒருத்தர் அடிக்கிறாருன்னா இவர்கிட்ட இருக்கிற தைரியம் தானே அடிப்பாங்க, அடிக்குது. அப்போ ஒருத்தர்கிட்ட நீங்க மோதம்னா கூட அவர் ஜாதகத்துல செவ்வாய் கெட்டு போகாம இருந்தால் அந்த ஜாதகர் அந்த நாட்டவே ஆளக்கூடிய சக்தி இருக்கிற மாதிரி அவர்கிட்ட அந்த தோரணை இருக்கும். அதனாலதானே ஒரு அவரும் மனிதன் தான், நம்மளும் மனிதன் தான். ஆனா அந்த அந்த போல்ட்னஸ் இருக்கா இல்லையா?
கண்டிப்பாங்க.
இதுதான் செவ்வாய் தோஷத்தினுடைய விளக்கம். இதுக்கு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சரி இப்ப நீங்க கேட்டது என்னன்னா, விரும்பி திருமணம் பண்ணாலும் விரும்பாம திருமணம் பண்ணாலும் இந்த பிரச்சனை உண்டு உண்டானது உண்டதான்.
ஆமாங்க ஐயா.
சரி, சப்போஸ் இவங்க விரும்பி திருமணம் பண்ணி போய் நான் அம்மா அப்பா முன்னாடி நான் போய் நான் வாழ்ந்து வெளியில வந்துட்டேன், நான் எனக்கு பிடிச்ச வாழ்க்கையோட நான் வெளியில வந்துட்டேன், இனிமேலாவது என்னோட வாழ்க்கையில கொஞ்சமாவது நான் அவங்க முன்னாடி நான் வாழ்ந்து காமிக்கணும், இதே கணவன் தான், கோபக்கார கணவன் தான், ஆனா நான் வாழ்ந்துதான் காமிக்கணும் அப்படின்னு சொன்னா ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ பொறுத்து வாழணும். எதுக்கு தெரியுங்களா? அந்த ஜாதகத்துல கல்யாணம் முடிச்சு அவங்களுக்கு குழந்தை பிறந்ததுன்னா அந்த குழந்தையோட ஜாதகத்துல அப்பா அம்மா ஒற்றுமையா சேர்ந்து வாழணுங்கிற ஒரு பிராப்தத்தோட அந்த குழந்தை பிறக்கும் இல்லையா?
ஆமாங்க.
அப்ப குழந்தை பிறந்தா இவங்களுடைய மனநிலை எல்லாம் மாறி பிரியறது கூட சேர்ந்துரும் இல்லைங்கிற.
கண்டிப்பாங்க.
புரிஞ்சுங்களாமா?
ஆ புரியுதுங்கய்யா.
என்ன புரியுதுங்க?
ரொம்ப விளக்கமா சொல்லியிருக்கீங்கய்யா.
ஆஹ் செவ்வாய் தோஷம் இருக்குதுன்னு சொல்லிட்டீங்க, விருப்பமெல்லாம் சொல்லிட்டீங்க.
ஆமாங்க.
அந்த குழந்தை ஒரு குழந்தை பிறந்தா நாலாம் இடம் என்பது தாய் ஸ்தானம், ஒன்பதாம் இடம் என்பது தகப்பா ஸ்தானம். ஒரு ஒரு குழந்தையோட ஜாதகத்துல நாலாம் பாவம் ஒன்பதாம் பாவம் கெட்டு போகாம இருந்தா அந்த ஜாதகத்துல அப்பா அம்மா நல்லா தானே இருப்பாங்க. அப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த குழந்தைய வளர்த்து போறாங்கன்னா அப்ப இங்க ஒற்றுமை இருக்கும் இல்லைங்க.
கண்டிப்பா. இருக்குங்கய்யா. கண்டிப்பா.
அப்ப கல்யாணம் முடிச்சுட்டு போய் நீங்க பிரிவினை பத்தி பேசுறீங்க, குழந்தை பிறந்துட்டு அந்த ஜாதகம் இவங்கிறத விட அவங்களது சரியா மாறுமில்ல.
ரொம்ப நன்றிங்கய்யா. இவ்வளோ விளக்கமா சொல்லியிருக்கீங்க.
ம் ரொம்ப சந்தோஷமா இந்த பதிவை கேட்டுட்டு இருக்கிறவங்க இன்னைக்கு வந்து அம்மா வந்து ஒரு நேரடியா என்கிட்ட உட்கார்ந்து இந்த விளக்கத்தை கேட்கணும்னு கேட்டாங்க.
ரொம்ப நன்றிங்கய்யா.
இந்த செவ்வாய் தோஷத்தை பத்தி இந்த பதிவை உங்களோடு விடாம எத்தனையோ பேருக்கு செவ்வாய் தோஷம் உங்க ஃப்ரெண்ட் சர்க்கிள் இருக்கலாம், உங்களுடைய உங்களுடைய சொந்தக்காரர்கிட்ட உங்களுடைய இனத்துக்காரர்கிட்ட இதெல்லாம் இருக்கலாம், அவங்களுக்கெல்லாம் இதை ஷேர் பண்ணுங்க. நான் ஆன்லைன்லேயே ஜாதகம் பார்க்குறேன், இது ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தினமும் ஒரு தகவல் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன், ஜோதிட தகவல். அதாவது யூடியூப் சேனல்ல valluvar vakkuன்னு போடுங்க, இல்லைன்னா subam marimuthu நீங்க யூடியூப் சேனல்ல போனீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய இந்த பொக்கிஷமான ஜோதிடத்தினுடைய ரகசியங்கள் எல்லாம் இனி உலகத்துக்கு நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இதை ஒவ்வொருத்தரும் எளிமையான முறையில் நீங்க தெரிஞ்சுக்கிற இந்த பதிவு உங்களை நான் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். உங்களுடைய அன்புள்ள subam marimuthu. நன்றி, வணக்கம்.